நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். ராணுவ வீரர் குடும்பத்திற்கு பாதுகாப்பு இல்லை. செல்வகுமார் மற்றும் ஸ்ரீதர் என்பவர் மீது ராணுவ வீரர் தாயார் சாந்தம்மாள் தண்டாரம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரப்பட்டு ராதாபுரம் கிராமத்தை சேர்ந்த சாந்தம்மாள் என்பவர் மகன் மணிகண்டன் பதினைந்து ஆண்டுகளாக இந்திய ராணுவத்தில் ராணுவ வீரராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று அதே பகுதியை சேர்ந்த திமுக பிரமுகர் செல்வகுமார் மற்றும் அவரது தம்பி ஸ்ரீதர் என்ற இரண்டு பேரும் நேற்று தண்டாரம்பட்டு வட்டாட்சியர் தலைமையில் ராணுவ வீரர் வீட்டினை அளவினை செய்தனர். அப்போது செல்வகுமார் என்பவர் ஜேசிபி இயந்திரங்களுடன் ராணுவ வீட்டினை இடித்துச் செல்ல முயற்சி செய்தார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் ஜேசிபி இயந்திரங்களை தடுத்து நிறுத்தினர் என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திமுக பிரமுகர் செல்வகுமார் அவரது கைகளால் சுற்றுச்சுவரை இடித்து தள்ளினார். இதனால் ஆத்திரமடைந்த ராணுவ வீரர் அவர்களது தாயார் சாந்தா என்பவர் தண்டாரம்பட்டு காவல் நிலையத்தில் எனது வீட்டை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனுவினை அளித்தார். திமுக பிரமுகர்களின் அராஜகம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. சாந்தா என்பவர் செய்தியாளர்களிடம் கூறியது, எனது மகன் இந்த நாட்டை பாதுகாப்பு பணியை செய்து வரும் ராணுவ வீரராக பணியாற்றி வருகிறார். ராணுவ வீரர் ஆகிய எனது குடும்பத்தாருக்கு இந்த தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை. திமுக பிரமுகரான செல்வகுமாரும் மற்றும் ஸ்ரீதர் என்பவர் நாங்கள் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து எங்களது வீட்டில் உள்ள சுற்றுச்சுவரை இடித்து மற்றும் எனக்கு கொலை மிரட்டல் விடுகிறார்கள். பாதுகாப்பு வழங்க வேண்டி தண்டாரம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறேன் என இவ்வாறு கூறினார்.